நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். நண்பர்களை, இன்றைக்கி நம்ம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம்னா, மாப்பிள்ளை வணக்கம் மாப்பிள்ளை, தேனியிலிருந்து தேனி அருண்குமார் பங்காளி அவரை பற்றி வீடியோக்குள்ளே பேச போகிறோம். முக்கியமான விஷயம் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிருவோமா?
பொம்பளைங்களாமா நீங்களா? உங்களுக்கெல்லாம் என்னதே செய்யற.
அப்புறம் யோ வணக்கம்டா மாப்பிள்ளை பங்காளி, என்ன இவ்வளோ நாளாக வந்து நாட்டை திருத்துதேன் வீட்டை திருத்தேன்னு பல பிரச்சனை பண்ணிட்டு தீர வீடியோ போட்டுக்கிட்டு இப்போ பிரச்சனைனாலே வணக்கண்டா மாப்பிள்ளையாக தான் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேரு எதெல்லாம் திருத்தணும்னு நினைக்கிறோம் அது பூராமே அதிகமாக தான் ஆகிட்டு இருக்க தவிர கூடி போய்கிட்டு தான் குறைய மாட்டேங்குது. இப்போ கடைசியில் என்ன தெரியுமா மாப்பிள்ளை நண்பர்களே, வணக்கண்டா மாப்பிள்ளை வந்து இப்போ நாட்டை திருத்தத்தை தாண்டி இந்த டேட்டோ குத்துறாங்களா, பச்சை குத்துறாங்களா, பச்சை குத்துறவங்கிட்ட வந்து சண்டைக்கு வந்துட்டார். வீடியோ போட ஆரம்பிச்சார். ஆமாம், பச்சை குத்துறவங்கள டேட்டோ குத்துறவங்களால மட்டும்தான் நாடு சீரழிஞ்சு சின்ன பண்ணாம தான். பச்சை குத்துறவங்களால மட்டும்தான் நாடு சின்ன பண்ணாம ஐயா, வேறு எதுவுமே தப்பு நடக்கலையா? ஆ ஏன் சொல்லுதுன்னா, ஒரு தங்கச்சி இந்த டேட்டோ குத்துதாங்க. டேட்டோனா முன்னாடியெல்லாம் கையில் காலில் குத்துவாங்க. இப்போ வந்து குத்தக்கூடாத இடத்துலலாம் குத்துறாங்கன்னு வைங்களேன். அது ஒரு பக்கம் பைக்கிட்டு இருக்கு, ரைட் நடக்கட்டும். அப்படி குத்தும் போது தலைவர் பொங்கி எழுந்துட்டார். உங்களால் சீரழியுது நாடு சின்ன பண்ணாமாவது, நீங்கள் தான் முழு காரணம், அது இதுன்னு சொல்லி சொல்லி வந்துட்டார். ஐயா நான் என்ன கேட்கேன், டேட்டோ குத்துறவங்கள பச்சை பச்சை குத்துறவங்க வந்து தப்பு சொல்லாதீங்க. அவங்க வயிற்று பொழப்புக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரியா? அந்த இடத்த காமிச்சு குத்த சொல்கிறாங்களா, அவங்க மேலே தப்பு இருக்குது. அவங்க கையில் நெஞ்சில் இதுக்கு முன்னாடி குத்திக்கிட்டு இருந்தாங்க பச்சைன்னா அதான். இப்போ வந்து அங்கே குத்து இங்கே குத்து அவங்க சொல்கிறாங்க. அவங்க கடமை, அவனுக்கு வருமானம் வருது, அவங்க குத்து தான் செய்வான் ஐயா. அதெல்லாம் நீங்கள் குத்தம் சொல்லக்கூடாது. இதுக்கு முன்னாடி இப்படி தான் வந்து மதுபானம் ஒயின் ஷாப்பு ஒழிக்கணும், நீங்கள் ஆடல் பாடலாம் ஆபாசம் ஆடுதாங்க, சோசியல் மீடியாவில் ஆபாசம் ஆடுதாங்க, அதை ஒழிக்கும் இதை ஒழிக்கணும். நீங்கள் நீங்கள் சொல்ல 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 எல்லாமே அதிகமாக கூடிக்கிட்டே தான் இருக்க தவிர ஒரு இன்ச்சு கூட குறையலை. ஆ அதான் நான் என்ன கேட்கேன்னா, வணக்கண்ணா மாப்பிள்ளை, நீங்கள் வந்து வெளியே தெருவில் போய் பார்த்து போங்க. ஏன்னா டேட்டோ குத்துறவங்க பச்சையை குத்துற வச்சு எதில் குத்துவாங்க எனக்கே தெரியாது, குத்திர போகிறாங்க வாயில், சரியா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை திருத்தம் இதை திருத்தன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. இப்போ வாட்டர் சர்வீஸில் வண்டியை கொள்ளணுமா வாயை கொள்ளணும்னு இருக்கும், சரியா? ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.